கரிசல் இலக்கியத்தை பற்றி இந்த பகுதியில் காண இருக்கின்றோம். 10ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. கரிசல் இலக்கியம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டி இது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய சொற்களை பயன்படுத்தி எழுதக்கூடிய இலக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரிசல் இலக்கியம் சொல்லுவாங்க. அந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய பேச்சு வழக்கு, இதையெல்லாம் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய இலக்கியம் எதுனா கரிசல் இலக்கியம். கரிசல் இலக்கியத்தினுடைய பிதாமகன் யார் பார்த்தீங்கன்னா கி. ராஜநாராயணன். ஆனால் அவருக்கு முன்னாடியே கு. அழகிரிசாமி வந்து கரிசல் இலக்கியம் படிச்சிருப்பார். ஆனால் கரிசல் இலக்கியத்தை மிகவும் அதிகளவில் தன்னுடைய புதினத்தில் பயன்படுத்தி வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா கி. ராஜநாராயணன். அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ தர்மன், வேல ராமமூர்த்தி இவங்களாம் வந்து கரிசல் இலக்கியம் நிறைய படிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் கரிசல் இலக்கியம் இல்லாத படைப்பாளி யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.